குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான மாத பொதுப்பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம துலா ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இந்த ஜூலை மாதத்திற்கான பதிவு பலன்களை காண்போம். பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்க்குற நபர்களாக இருந்தீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். இந்த மாதம் உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கடகத்தில் புதனோடு இணைந்து இந்த மாதம் முழுமைக்கு இருக்கிறாரு. உங்களுடைய 5ஆம் இடத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்காருங்க. 6ஆம் இடமான மீனத்தில் ராகு, 7ஆம் இடமான மேஷத்தில் செவ்வாய் முதல் பாதியில், இரண்டாவது பாதியில் அவர் 8ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. சூரியன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் முதல் பாதியில் இருக்கிறாருங்க. இரண்டாவது பாதியில் அவரும் 10ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. உங்களுடைய 12ஆம் வீட்டில் கேது இந்த மாதம் முழுமைக்கு இருக்கிறாரு. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ உங்கள் பலன்களை பார்க்கலாம். நேயர்களே, துளாராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் மாதத்தின் முதல் வாரம் 9ஆம் இடமான மிதுனத்திலும் பிறகு மாதம் முழுமைக்கும் 10ஆம் இடமான கடகத்திலும் சஞ்சரிக்கிறார். கூடவே நட்பு கிரகமான புதனும் இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பு. பாக்கியஸ்தானத்திலையும் கர்மஸ்தானத்திலையும் சஞ்சரிக்கிறதுனால சுக்கிரன் மிக நல்ல ஒரு நிலையில் இருக்கிறாருங்க. இதனால உங்களுடைய துலா ராசி மற்றும் லக்னம் வலுவடையுது. எந்த அளவுக்கு வலுவடையுதுன்னா நல்ல காரியங்கள் நடக்கும். குடும்பத்தில் பிரிஞ்சிருந்தவங்களுடைய கஷ்டங்கள் ஓரளவுக்கு தீரும். மனக்குழப்பங்கள் குறையும். சதா சர்வகாலமும் நோயால் பாதிக்கப்பட்டு ஏதாவது செலவு பண்ணிக்கிட்டே இருந்த துளாராசி லக்ன நேயர்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும். கொஞ்சம் உங்களுடைய நோய் கண்ட்ரோலுக்கு வரும். சிலருக்கு நோய் தொல்லைகள் அறவே தீந்தும் போயிடும். 10ஆம் இடத்தில், அதுவும் நீர் ராசியான கடகத்தில் சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் நினைவு இரண்டாம் பாதி இந்த மாதத்துல பதவி உயர்வு, புதுசாக வேலை வாய்ப்பு, ஒரு நீண்ட தூர பயணத்தின் மூலமாக நன்மை, வேலை விஷயமா டிராவல் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். மேலதிகாரிகளோடு இணக்கமான சூழல் கண்டிப்பாக ஏற்படும். கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் உங்களுடைய பூர்வ புண்ணிய அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்கரமாக இருக்கிறதுனால, அந்த வக்கரம் பெற்ற சனீஸ்வரன் 7ஆம் வீட்டை தன்னுடைய பார்வையால் பார்க்கறதுனால அவ்வப்போது உங்களுடைய கூட வேலை பார்க்குற நபர்கள், உங்களுடைய சக ஊழியர்கள், கொலீக்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க கிட்ட சின்ன சின்ன மனக்கசப்புகள், கஷ்டங்கள் வரலாம். அதே போல சனி வக்கரமாக இருக்கிறனால உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய நபர்கள்ட்டையும் அவ்வப்போது சிறு சிறு உரசல்கள் ஏற்படலாம். பிள்ளைகளுக்கு கொஞ்சம் செலவுகள் உண்டு இந்த மாசத்துல. பிள்ளைகளுடைய வளர்ச்சி கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இருந்தாலும் அவர்களுக்காக ஒரு செலவு, ஒரு பொருளாதார செலவு, ஒரு மனக்குழப்பம், ஒரு தேவையற்ற ஒரு வருத்தம். அதாவது வருத்தம்னா செலவாக இருக்கே, என்ன பண்ணுறது, இப்போது இந்த செலவு பண்ணணுமா வேண்டாமா, இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் குழந்தைகளுக்காக ஏற்படலாம். அது குழந்தைங்கன்னா சின்ன குழந்தைங்க மட்டும் இல்லை, வேலை வயசில் இருக்கக்கூடியவங்க, கல்யாண வயசில் இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். காதல் செய்பவர்கள் காதலில் எச்சரிக்கை. காதல் முறியும் வாய்ப்பு உள்ளது. மனமுறிவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. காதல் திருமணம் செய்து கொண்ட நபர்களுமே எச்சரிக்கையாக இருக்கணும். மனஸ்தாபம், மனக்கசப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்து கொள்ள விரும்பும் நபர்கள் கொஞ்சம் தள்ளி போடணும். ஏன்னா 7ஆம் வீட்டை வக்கர சனி தன் பார்வையால் வைத்திருப்பதால், 5ஆம் வீட்டில் சனி வக்கரம் பெற்றிருப்பதால் திருமணம் சற்று தள்ளி போட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பார்ட்னர்ஷிப் தொழில், கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் உங்கள் கூட்டு தொழிலில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா கூட்டு தொழில் சில கஷ்டங்களுக்கு உள்ளாகும். சில நேரங்களில் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவுகள்லையும் சற்று கவனம் தேவை. வக்ர சனி 7ஆம் வீட்டை பார்க்கறதுனால 7ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த உங்களுடைய கணவன் அல்லது மனைவி சில நேரங்களில் உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்கிறதுனாலையோ அல்லது விரும்பக்கூடாத விரும்பத்தகாத ஒரு சொற்களை சொல்லிடுறதுனாலையோ உங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாக ஹேண்டில் பண்ணலைன்னா பிரிவுகள் வந்துடும். அதனால் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். கல்வியை பொறுத்த வரைக்கும் கல்வி அமைப்புகள் நல்லா இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால சில நேரங்களில் உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் சில நேரங்களில் தடைகள், எதிர்பார்த்த நேரத்தில் உங்களுடைய உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறது, அல்லது அதுக்கான சரியான அந்த கைடு, அந்த அந்த மாதிரி விஷயங்கள், சீட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல சில சில நேரங்களில் சில கஷ்டங்கள் ஏற்படலாம். உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உயர்கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பயணத்திலையும் சில நேரங்களில் சில தடைகள் ஏற்படலாம். சரிங்களா? ஸோ உங்களோட இந்த டாக்குமெண்ட்டு, விசா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டு போகிறது நல்லது. வேலை, அதாவது வேலை விஷயத்தில் முக்கியமான ஒரு முடிவுகள் எதையுமே இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி வக்கரமாக இருக்கும்போது முக்கியமான வேலை முடிவுகளை இப்போ எடுக்க வேண்டாம். மாற்றங்கள் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் தள்ளி போடலாம். இந்த மாற்றத்திற்கான டைம் வந்து கொஞ்ச நாள் கழித்து நம்ம செய்யலாம். இப்போதைக்கு அதை செய்ய வேண்டாம். காரணம் என்னென்னா, இப்போ நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் சில நேரங்களில் அது வந்து தவறாக போகக்கூடும். நம்ம வேலையை அவசரப்பட்டு விட்டுட்டு அதுக்கு பின்னாடி வந்துட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல்கள் ஏற்படலாம். அதனால் வேலை விஷயத்தில் கவனம். சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வாய்ப்புகள் நிச்சயமாக திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி ஏற்படும். குறிப்பாக சுக்கிரன் மற்றும் புதன் சார்ந்த தொழில்கள், அதாவது அக்கௌண்டிங் தொழில், ஆடிட்டிங் தொழில், இந்த மாதிரி டாக்ஸேஷன், பேங்கிங், இது மாதிரி தொழில், அதே மாதிரி சினி ஃபீல்டு, கலைத்துறை, சினிமா, டான்ஸ், மியூசிக், நடனம், நாட்டியம், அதே மாதிரி beauty parlour, beautician, hotel management, இந்த மாதிரியான துறைகள் எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு தயக்கமும் வேண்டாம். அரசு தேர்வுகளுக்காக படித்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிகள் திருப்திகரமாக இருக்கும், பயப்பட வேண்டாம், நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் இந்த டைமில் லெத்தார்ஜிக், அதாவது லேசி, கொஞ்சம் ஒரு சோம்பல் அப்படின்றது கொஞ்சம் வரக்கூடிய சூழல் இருக்குங்க. ஸோ சோம்பலை மட்டும் நீங்கள் வந்து இந்த டைமில் கொஞ்சம் தவிர்க்கணும். சோம்பலை தவிர்த்தா உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கும். முதியோர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்கள் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு நீங்கும். இல்லத்தரசிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 மற்றும் 7ஆம் வீடு சனியால் வக்கரத்தால் பாதிக்கப்படுறதுனால வெளியிலலாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன உரசல்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் அது உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. மூன்றாவது நபர்கள், குடும்பத்திலே இருக்கக்கூடிய பெரியவங்ககிட்டலாம் கொண்டு போய் அதை வந்து மேலும் கசகசப்பாக ஆக்கிடாதீங்க. ஏன்னா பின்னாடி நீங்களே தான் வருத்தப்படுவீங்க, நம்ம இப்படி செஞ்சிருக்கக்கூடாதோ அப்படின்னு. அதனால் அது அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம். பாரம்பரிய தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் வளர்ச்சிகள் திருப்திகரமாக இருந்தாலும் வேலையாட்கள், கூலிக்கு வேலை செய்யக்கூடிய நபர்களுடைய அவங்க கிடைக்காம போகிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும், ஆனால் தொழிலுக்கு கரெக்டாக வேலையாட்கள் அமையாமல் அந்த மாதிரி பிரச்சனைகள் அல்லது மிஷினரி கோளாறு, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். விரயஸ்தானத்தில் கேதுவும் 6ஆம் வீட்டில் ராகுவும் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்பாராத திடீர் லாபங்கள் ஏற்படும், செலவினங்கள் குறையும், வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் பிராப்தங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு மாதமாக இருக்குங்க. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்டமான தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். அனுகூலமான எண்கள் 6, 15, 24. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் மேற்கு மற்றும் வடமேற்கு திசை. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு ஜோதிடம், நியூமராலஜி மற்றும் வாஸ்து அது போன்ற கன்சல்டேஷன்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கையால் ஜாதகங்கள் எழுதக்கூடிய நோட்டு புத்தகங்கள் உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஜாதகம் எழுத வேணும்னா அதையும் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு எழுதி தரலாம். PDF வடிவத்திலும் உங்களுக்கு ஜாதகம் கிடைக்கும். எங்களுடைய அலைபேசி எண்ணிலையோ வாட்ஸ்அப்லேயோ தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.